Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீகம் மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ எம்மிடம் உங்களுக்கான ஜாதக பலனை முறையாக பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது செய்யும் தொழிலே தெய்வம் என்று தமிழில் பழமொழி. ஒரு குடும்பஸ்தன் தனது தொழில் பலத்தின் மூலமாக தான் அந்த குடும்பத்தையே கட்டி காப்பாற்றுகிறார். ஒரு படித்த இளைஞன் தன்னுடைய தொழில் பலத்தின் மூலமாகவே திருமண வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடிகிறது. கடைசி காலத்தில் இருப்பவர்கள் கூட தொழில் ஸ்தானத்தில் பலமோடு வாழ்க்கையை நடத்தியிருந்தால்தான் கடைசி காலத்தை கூட கொஞ்சம் சுகமோடு அனுபவிக்க முடிகின்றது. ஆக இந்த தொழில் பலம் என்பது மிக முக்கியமானதாக அமைகின்றது. ஒருவருடைய ஜாதகத்தில் தொழில் ஒரு பலம், பலவீனம், தொழிலினுடைய தன்மை, எந்த மாதிரியான தொழில் அம்சம் போன்றவையெல்லாம் தெரிந்து கொள்ள சில விஷயங்களை இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்கலாம். ஒருவரது ஜாதகத்தில் ராசி சக்கரத்தில் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் என்று 10ஆம் வீட்டை அழைக்கின்றோம். பொதுவாக 12 வீடுகளுமே ஏதோ ஒரு வகையில் கர்மஸ்தானத்தோடு, அதாவது தொழில் வாழ்க்கையோடு, ஒர்க் லைஃபோடு பார்ட்டிசிபேஷன் பண்ணும். எல்லா வீடுகளும் பார்ட்டிசிபேஷன் பண்ணும். அது எல்லா வீடுகளோட தொடர்பும் நம்ம தெரிந்து கொள்ளணும். ஆனால் 10ஆம் வீடு கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம் என்றே ஸ்பெஷலாக அழைக்கப்படக்கூடிய காரணத்தினால அதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்கணும் ஒரு ஜாதகத்தில். அப்படி ஒரு ஜாதகம் ராசி சக்கரத்தை எடுத்து அந்த சக்கரத்தில் 10ஆம் வீட்டில் நிற்கும் கிரகம் என்ன என்று பார்க்க வேண்டும். 10ஆம் வீட்டை பார்க்கும் கிரகங்கள் என்ன என்று பார்க்க வேண்டும். 10ஆம் வீட்டு அதிபதி எந்த ராசியில் சென்று அமைகிறது என்று பார்க்க வேண்டும். 10ஆம் வீட்டின் அதிபதி கிரகம் எந்த ராசியில் சென்று இருக்கின்றார் என்று பார்க்க வேண்டும். 10ஆம் வீடு எந்த ராசியாக அமைகின்றது என்று பார்க்க வேண்டும். உதாரணமாக மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 10ஆம் வீடு மகர ராசியாக இருக்கும். ஆக 10ஆம் வீட்டில் நிற்கும் கிரகங்கள் என்னென்ன, 10ஆம் வீட்டை பார்க்கும் கிரகங்கள் என்னென்ன, 10ஆம் வீடு அதிபதி கிரகம் எந்த ராசியில் சென்று அமைகின்றார், 10ஆம் வீடு எந்த ராசியாக அமைகின்றது, இவைகளை பார்க்க வேண்டும். 10ஆம் வீட்டின் அதிபதி கிரகமான கர்ம கிரகம், அந்த அதிபதி எந்த வீட்டில் இருக்கின்றார் ராசி சக்கரத்தில் என்று பார்க்க வேண்டும். அடுத்து 10ஆம் வீட்டின் ராசிநாதன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார் என்று அந்த ஜாதகத்தில் பார்க்க வேண்டும். 10ஆம் வீட்டின் ராசிநாதனை பார்க்கும் மற்றும் இணையும் கிரகங்கள் போன்றவற்றை பார்க்க வேண்டும். அதேபோது 10ஆம் வீட்டின் ராசி அதிபதி நவாம்சத்தில் எந்த ராசியில் செல்கின்றார் என்று பார்க்க வேண்டும்.
கர்ம சக்கரம், தொழில் சக்கரம், தொழில் வர்க்க சக்கரம் என்று அழைக்கப்படக்கூடிய தசாம்ச சக்கரத்தில் 10ஆம் வீட்டின், அதாவது ராசி சக்கரத்தில் கூடிய 10ஆம் வீட்டின் ராசி அதிபதி தசாம்சத்தில் எந்த ராசியில் செல்கின்றார் என்று பார்க்க வேண்டும். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் கர்மகாரகன் என்று சனி பகவானை சிறப்பாக அழைப்பார்கள். எந்த ஒரு ஜாதகத்திற்குள்ளும் கர்மகாரகனாக, பொதுவான கர்மகாரகனாக சனி பகவான் இருப்பார். அந்த வகையில் நம்ம எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ராசி சக்கரத்தில் சனி பகவானின் பலம் பலவீனம், அந்த எந்த தன்மையில் என்ன விதமான அம்சத்தில் அவர் அமர்ந்திருக்கின்றார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். மேலும் முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் நடப்பு தசாநாதனுக்கும் தொடர்ந்து வரக்கூடிய தசாநாதன்களுக்கும் 10ஆம் வீட்டின் ராசிநாதனுக்கும் இடையே உள்ள தொடர்பை நாம் பார்க்க வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் ஆய்வு செய்யும் போது 10ஆம் வீடு, அதாவது தொழிற்ஸ்தானத்தினுடைய தன்மை என்ன, பலம் என்ன, பலவீனம் என்ன, தொழிற்ஸ்தானத்திற்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்ன, எந்த மாதிரியான தொழில் பலம் அவருக்கு இருக்கின்றது, என்ன மாதிரியான தொழில் பலம் ஒருவருக்கு வரும், எந்த தொழில் அவர் பாதை அமையும் போன்ற விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள இந்த போன்ற ஆராய்ச்சி செய்வது உதவியாக இருக்கும். இதன் மூலம் ஒருவருடைய தொழில் தன்மையை தெரிந்து கொள்ள முடியும். நான் முதலில் சொன்னது போல தொழில் பலம் என்பது கடைசி வாழ்நாள் வரைக்குமே ஒருவர் நம்பியிருக்கக்கூடிய பலமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த 10ஆம் வீட்டை ஆய்வு செய்வது என்பது ஒரு ஜாதகத்தில் மிக முக்கியதாக அமைகின்றது. தொழிற்ஸ்தானத்தின் பலத்தை தெரிந்து கொள்ள, பலவீனத்தை தெரிந்து கொள்ள, அம்சங்களை தெரிந்து கொள்ள என்னென்ன விதிகளை நாம் பார்க்க வேண்டும், என்னென்ன விஷயங்களை ஆய்வு செய்ய வேண்டும் என்பதை பொதுவான முறையில் பார்த்தோம். இன்னும் நிறைய இருக்கின்றன. இருந்தாலும் மேலோட்டமாக ஆய்வு செய்வதற்கு இந்த அளவில் விதிகளை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அந்த விதிகளை நாம் பார்த்தோம். அதுபோக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் தகவலுக்காகவும் சில குறிப்பு ஜாதகங்களை நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் திரையில் பார்க்குறது வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியருடைய ஜாதகம், சாதாரண ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியருடைய ஜாதகம். அவருடைய ஜாதகம் எப்படி அமைந்திருக்கு என்று பாருங்கள். 10ஆம் வீட்டின் அதிபதி கிரகம் புதன், மிதுன ராசி, புதன் ராசி. 10ஆம் வீட்டின் அதிபதி கிரகமான புதன் பகவான் ஆயில்யம் நட்சத்திரத்தில், புதனுடைய நட்சத்திரத்தில் சென்று அவருடைய ஜாதகத்தில் அமைந்திருப்பார். கிரியேட்டிவ், டிசைனிங், என்டர்டெயின்மெண்ட், கம்ப்யூட்டர் சார்ந்த சில விஷயங்களுக்கு அதிபதி கிரகம் சுக்கிரன். அவர் போய் 10ஆம் வீட்டில் தொழிற்ஸ்தானத்தில் அமைந்திருப்பார். இந்த புத அம்சத்தோடு புத வலிமை பெற்றக்கூடிய புதனை குரு பகவான் ஆட்சி பெற்று பார்க்கின்றார். குருவும் சாஃப்ட்வேர் விஷயங்களுக்கு ஒரு அதிபதிய கிரகமாகும். அப்போ அவர் அதை பார்வை செய்கின்றார். இப்படி ஒரு சாதாரண ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியருடைய ஜாதகம் தன்மை அமைந்திருக்கின்றது. ஒரு ஆர்வத்துக்காக நம்ம இதை பார்த்துட்டு வரோம். அடுத்ததாக இந்த ஒரு ஜாதகத்தை பாருங்கள். இது வந்து ஒரு சைக்காலஜிஸ்டோட ஜாதகம். அதாவது அவருடைய ஜாதகம் எப்படி அமைந்திருக்கு பாருங்கள். குரு பகவான் உச்சம் பெற்று அமைந்திருக்கின்றார். 10ஆம் வீட்டின் அதிபதி கிரகமான புதனோடு சேர்ந்து 10ஆம் வீட்டில் உளவியல் சம்பந்தப்பட்டதுக்குரிய கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் உடற்கூறியல் சம்பந்தப்பட்டக்கூடிய செவ்வாய் பகவானும் சேர்கின்றார். அதே போல் உளவியல் என்று சொன்னாலே மனோகாரகனான சந்திரனை மறக்க முடியாது. மனோகாரகனான சந்திரதேவன் உச்சம் பெற்று இந்த ஜாதகத்தில் அமைந்திருக்கின்றார். அவர் உச்சம் பெற்று அமைந்த அந்த ஸ்தானத்திற்கு அதிபதி கிரகமான சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தை சென்று சேர்கின்றார். மற்றவர்களுடைய உளவியல் குற்றங்களை கண்டு அதுக்கு சரி செய்யக்கூடிய தன்மையை பெறுவதால் ராகு பகவானும் 10ஆம் வீட்டில் அவருக்கு அமைந்திருக்கின்றார். இப்படி ஒரு சைக்காலஜிஸ்டோட ஜாதகத்தை நம்ம இப்போ பார்க்குறோம். அடுத்ததாக நீங்கள் இப்போ திரையில் இப்போ பார்க்குறது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதகம். இது அனுபவத்தில் மட்டும்தான் கிடைக்கும், அவ்வளவு எளிதில் கிடைக்காத ஒரு ஜாதகம். ஒரு பெக்யூலியரான ஒரு ப்ரொஃபஷ்னல் லைஃப் இவங்களோட லைஃபு. இந்த ஜாதகம் வந்து ஒரு யானை பாகனுடைய ஜாதகம். ரொம்ப பெக்யூலியராக தான் கிடைக்கும் இந்த மாதிரியான ஜாதகங்கள். யானை பாகன் அவங்களுடைய ஜாதகம். இவங்களுடைய ஜாதகம் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் மீன ராசியில் லக்னம் அமைஞ்சிருக்கும். மீன லக்னம் அது ரேவதி நட்சத்திரத்தில் அமைஞ்சிருக்கும். ரேவதி நட்சத்திரம் என்பது யானைகளோடு மிக தொடர்புடைய நட்சத்திரம். அதே போல் சுக்கிரதேவன் 10ஆம் வீட்டில் அமைஞ்சு இந்த சுக்கிரனுக்கும் குரு பகவானுக்கும் இடையில பரிவர்த்தனை யோகம் அமைப்பு வந்து ஏற்பட்டிருக்கும். அந்த பரிவர்த்தனை யோகமும் கூட அந்த யானை பாகனுடைய தன்மைக்கு காட்டக்கூடியதாக இருக்குது. இருந்தாலும் இந்த ஜாதகத்தை கண்டு ஒரு யானை பாகனுடைய ஜாதகம் என்பது கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா அந்த மிகுந்த அந்த நட்சத்திரங்கள் வர்க்க சக்கரங்கள்னு ரொம்ப போக வேண்டியிருக்கும். ஆனால் பொதுவான முறையில் இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்க்க முடியாது. அது திரையில் காண்பிப்பதற்காக தான் இந்த ஜாதகத்தை நான் காண்பித்தேன். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்பு, தெய்வத்துக்கு பணி செய்யக்கூடிய யானை, அந்த யானைக்கு பணி செய்யக்கூடிய தன்மை, அந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை. பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான். இப்படி இந்த ரசனம் எல்லா வீடுகளும் அந்த 10ஆம் வீட்டோடு தொடர்பு பெற்று ஒரு பார்ட்டிசிபேஷன் பண்ணும். அப்படி குரு 10ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாயை பார்க்க, செவ்வாய் குருவை பார்க்க, இப்படி அமைந்திருக்கக்கூடிய ஜாதகம் ஒரு யானை பாகனவங்களுடைய ஜாதகம். ஆக 10ஆம் வீட்டினுடைய தன்மையை எப்படி தெரிந்து கொள்வது, அதனுடைய பலம் பலவீனம், அதனுடைய அம்சம் என்ன மாதிரி தொழில் பலத்தை ஒருவன் அடைகின்றார், தொழில் பாதையை ஒருவன் அடைகின்றார் என்பதற்கு என்னென்ன விதிகளை எல்லாம் பார்க்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்த்தோம். அதுபோக சில விதிகளும் இருக்கின்றன. அது போக ஆர்வத்திற்காக ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காக ஒரு காமனாக இருக்கக்கூடிய 2-3 ஜாதகங்களை பார்க்கலாம்னு நினச்சேன். அதில் சாஃப்ட்வேரோடைய ஜாதகம், சைக்காலஜிஸ்டோட ஜாதகம் பார்த்தோம். வித்தியாசமாக யானை வாகனங்களுடைய ஜாதகத்தையும் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய நண்பர்களுக்கும் ஜோதிட ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.